அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் தேவி. எனக்கு தற்போது 28 வயதாகிறது. நான் நெல்லை மாவட்டம் நரசிங்கநல்லூரில் வசித்து வருகிறேன். எனக்கு திருமணமாகிவிட்டது. திருமணத்திற்கு பிறகு எனக்கு சங்கரன் கோவிலை சேர்ந்த பிரின்ஸ் ஜேக்கப் என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டு அது நாளடைவில் தகாத உறவாக மாறியது. நான் அவருடன் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்தேன். இது என் கணவனுக்கு தெரிந்ததால் எனக்கும் கணவனுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நாங்கள் இருவரும் தற்போது பிரிந்து வாழ்ந்து வருகிறோம். நான் என் தாயாரான செல்வியுடன் நரசிங்கநல்லூரில் வசித்து வருகிறேன். என் தாயாரான செல்வி ஒரு கட்டிட தொழிலாளி. அவர் கான்ட்ராக்டரும் தொழிலதிபருமான ஜேக்கப் ஆனந்தராஜின் கீழ்தான் வேலை செய்து வருகிறார். இதன் காரணமாக என் தாயாருக்கும் ஜேக்கப் ஆனந்தராஜுக்கும் பழக்கம் ஏற்பட்டு அது நாளடைவில் தகாத உறவாக மாறியது. இருவருமே எங்கள் வீட்டில் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்தனர். இப்படி ஜேக்கப் ஆனந்தராஜ் அடிக்கடி என்னுடைய வீட்டிற்கு வந்து சென்றதால் எனக்கும் அவருக்கும் பழக்கம் ஏற்பட்டது. ஜேக்கப் ஆனந்தராஜ் அவருடைய காரில் என்னை பல இடங்களுக்கு அழைத்து சென்று என்னுடனும் உல்லாசம் அனுபவித்து வந்தார். ஜேக்கப் ஆனந்தராஜ் நெல்லை மாவட்டம் பழையபேட்டையில் வசித்து வருகிறார். அபிஷேகப்பட்டியில் வசித்து வருகிறார். அவருக்கு வயது 63. அவருக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் இருக்கிறார்கள். இரண்டு பேருக்குமே திருமணமும் ஆகிவிட்டது. மூத்த மகனான வின்சென்ட் ராஜ் ஓசூரில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை செய்து வருகிறார். அவருடைய மகளான ஜான்சியுடைய கணவரான ஜேசுதாஸ் சிங்கப்பூரில் பணியாற்றி வருகிறார். இதனால் ஆனந்தராஜ் தன்னுடைய மனைவியான அன்னம்மாள், மகளான ஜான்சி மற்றும் பேரன் பேத்திகளுடன் நெல்லை மாவட்டம் அபிஷேகப்பட்டியில் வசித்து வருகிறார். நான் ஆனந்தராஜுடன் அடிக்கடி பல இடங்களுக்கு வெளியே சென்று உல்லாசமாக இருக்கும்போது அவரிடம் நான் என் செலவுக்கு கொஞ்சம் பணமும் கேட்பேன். அவரும் என் மீது இருந்த ஆசையின் காரணமாக நான் 28 வயது இளம் பெண் என்பதாலும் நான் எவ்வளவு கேட்டாலும் அதை அவர் கொடுப்பார். என்னதான் ஜேக்கப் ஆனந்தராஜுக்கு என் அம்மாவுடன் தொடர்பு இருந்தாலும் அவர் என்னுடன் அடிக்கடி தனிமையில் இருக்கத்தான் விரும்புவார். அதனாலேயே என்னை அடிக்கடி அவர் வெளியே அழைத்தும் செல்வார். நானும் வேலை வெட்டிக்கெல்லாம் செல்ல மாட்டேன். வீட்டில் தான் இருப்பேன். என் கை செலவுக்கு நான் ஜேக்கப் ஆனந்தராஜிடம் பணத்தை வாங்கி கொண்டு சந்தோஷமாக வாழ்ந்து வந்தேன். உடல் சுகத்துக்காக என் காதலனான பிரின்ஸை வீட்டுக்கு அழைத்து அவருடன் உல்லாசம் அனுபவிப்பேன். ஜேக்கப் ஆனந்தராஜுடன் நான் உடல் சுகத்துக்காக அவருடன் பழகவில்லை. அவர் தரக்கூடிய அந்த பணத்துக்காக தான் அவருடன் நான் பழகி வந்தேன். இப்படி பணத்துக்காக ஒருவருடனும் உடல் சுகத்துக்காக ஒருவருடனும் நான் இரண்டு பேருடனும் தகாத உறவு வைத்துக்கொண்டு சந்தோஷமாக வாழ்ந்து வந்தேன். என்னை கண்டிக்க கணவனும் இல்லை. நான் இப்படி செல்கிறேனே என திட்டவும் தாயும் ஒழுங்கு இல்லை. ஏனால் என் தாயும் இது போன்ற ஒரு தவறான தொடர்பில் தான் இருக்கிறாள். இதனால் எந்த விதமான கட்டுப்பாடும் இல்லாமல் என் வாழ்க்கையை நான் சந்தோஷமாக ரசித்து அனுபவித்து வாழ்ந்து வந்தேன்.
சில பேர் சொல்வார்களே, enjoy the life without responsibility, அதுபோல இந்த வாழ்க்கையை நான் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தேன். ஜேக்கப் ஆனந்தராஜ் நெல்லை மாவட்டம் டவுன், பேட்டை உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் பல இடங்களில் வீடுகளை கட்டி விற்பனை செய்து வருகிறார். அவருடைய மனைவி மற்றும் பிள்ளைகளிடம் நான் வீடு கட்டுமான பணி நடக்கக்கூடிய இடத்திற்கு சென்று வருகிறேன் என சொல்லிவிட்டு என்னுடைய வீட்டிற்கு வந்து என்னுடன் உல்லாசம் அனுபவித்தும் வருவார். இப்படியே தான் பல முறை செய்து வந்தார். ஒரு நாள் அதே போல உல்லாசம் அனுபவிப்பதற்காக என்னுடைய வீட்டுக்கு வந்து கொண்டிருந்தார். ஆனால் நானோ என்னுடைய காதலனான பிரின்ஸுடன் என்னுடைய வீட்டில் உல்லாசம் அனுபவித்துக் கொண்டிருந்தேன். அந்த சமயத்தில் திடீரென எனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கும் விதமாக அங்கு ஆனந்தராஜ் வீட்டுக்கு வந்துவிட்டார். அவர் நான் என்னுடைய காதலான பிரின்ஸுடன் இருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். அதே சமயத்தில் பிரின்ஸும் அதிர்ச்சி அடைந்தான். காரணம், இருவருக்குமே நான் இரண்டு பேரிடம் தகாத உறவு வைத்திருப்பது தெரியாது. ஆனால் எனக்கு ஜேக்கப் ஆனந்தராஜுடன் பிரின்ஸு தான் தேவை. அவன் பிரின்ஸுக்காக தான் நான் என் கணவனையே பிரிந்து வந்தேன். ஜேக்கப் ஆனந்தருடன் பழகுவது அவருடைய பணத்துக்காக தான். உடல் சுகத்துக்காக நான் பிரின்ஸுடன் தான் பழகி வந்தேன். எனக்கு பிரின்ஸு தான் முக்கியம். அதனால் நான் பிரின்ஸிடம் நடித்தேன். இந்த ஜேக்கப் ஆனந்தராஜ் என் அம்மாவுடன் தவறான தொடர்பு வைத்திருக்கிறார். என் அம்மாவுடைய முதலாளியும் கூட. அதனால் அவர் என்னை கட்டாயப்படுத்தி உறவு வைத்து கொண்டார் என கண்ணீர் மல்க நான் நடித்தேன். இதனை நம்பிய என்னுடைய காதலான பிரின்ஸும் ஜேக்கப் ஆனந்தராஜுடன் சண்டையிட்டார். அவனுடைய நெஞ்சிலேயே ஓங்கி மிதித்தான். அவனுக்கு உதவுவது போல நடித்த நானும் ஜேக்கப் ஆனந்தராஜுடைய கைகளை பிடித்து கொள்ள அங்கிருந்த ஒரு கயிறை எடுத்து பிரின்ஸ் அவருடைய கழுத்தை நெரித்து அவரை துடிக்க துடிக்க கொலையும் செய்தோம். அதன் பிறகு அவருடைய உடலை ஒரு சாக்கு மூட்டையில் கட்டி கட்டிலுக்கடியில் மறைத்து வைத்து விட்டோம். அதன் பிறகு இந்த உடலை எப்படி மறைப்பது எனவும் யோசித்தோம். முதலில் அவர் என்னுடைய வீட்டுக்கு வந்த அவருடைய காரை எடுத்துக்கொண்டு சுத்தமல்லி விளக்கு பெட்ரோல் பங்க் அருகே நிறுத்திவிட்டு இரவில் என்னுடைய காதலன் வீட்டுக்கு வந்தான். அதன் பிறகு என்னுடைய இருசக்கர வாகனத்தில் இறந்து போன ஜேக்கப் ஆனந்தராஜோட உடலை எடுத்துக்கொண்டு இருவரும் அருகில் இருந்த ஒரு குளத்திற்கு அருகில் போட்டுவிட்டு நாங்கள் வந்துவிட்டோம். நாங்கள் ஜேக்கப் ஆனந்தருடைய செல்போனையும் சுவிட்ச் ஆஃப் செய்து வைத்திருந்தோம். காலையில் வேலைக்கு செல்வதாக சொல்லிவிட்டு சென்ற கணவர் இரவாகியும் வீடு திரும்பவில்லையே என்ற காரணத்தினால் அவருடைய மனைவியான அன்னம்மாள் அவர் ஜேக்கப் ஆனந்தராஜை தொடர்பு கொண்டிருக்கிறார். ஆனால் அவருடைய செல்போனும் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டு வந்ததால் அவருடைய உறவினர்கள் மற்றும் நண்பர்களின் வீடுகளுக்கெல்லாம் சென்று விசாரித்திருக்கிறார். ஆனால் அப்போதும் அவரை பற்றி எந்தவிதமான தகவலும் கிடைக்காததால் பயந்து போன அவருடைய மகளான ஜான்சி உடனடியாக தந்தையை காணவில்லை என டவுன் போலீஸ் நிலையத்திற்கு சென்று புகாரும் அளித்து விட்டார். அதன் பேரில் போலீசாரும் வழக்கு பதிவு செய்து ஜேக்கப் ஆனந்தராஜை தேடியும் வந்தனர். இதனால் இந்த வழக்கை எப்படியாவது திசை திருப்ப வேண்டும் என்ற நோக்கத்தோடு என் காதலனான பிரின்ஸ் ஜேக்கப் உடனடியாக அவருடைய ஜேக்கப் ஆனந்தராஜுடைய செல்போனை எடுத்துக்கொண்டு திருநெல்வேலியிலிருந்து மதுரை சென்று அங்கிருந்து அவருடைய மகளுடைய செல்போனுக்கு தொடர்பு கொண்டு வேறொரு நபர் போல பேசி, உன் தந்தையை நாங்கள் கடத்தி வைத்திருக்கிறோம், எங்களுக்கு 10 லட்ச ரூபாய் பணம் வேணும் என கேட்டு மிரட்டியிருக்கிறான். இதனால் அதிர்ச்சியடைந்த அவருடைய மகள் உடனடியாக இது குறித்தும் காவல்துறைக்கு தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். என்னுடைய தந்தையை யாரோ கடத்திச் சென்று என்னை மிரட்டுகிறார்கள், 10 லட்ச ரூபாய் பணம் வேணும் எனவும் கேட்கிறார்கள் எனவும் கூறியிருந்தார். போலீசாரும் வழக்கு பதிவு செய்து நெல்லை டவுன், பேட்டை, சுத்தமல்லி உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள கண்காணிப்பு கேமராக்களில் பதிவான காட்சிகளையும் பார்வையிட்ட போது போலீசார் அதை ஆய்வு செய்தனர். அப்போது ஜேக்கப் ஆனந்தருடைய கார் சுத்தமல்லி அருகே உள்ள ஒரு பெட்ரோல் பங்க் அருகே நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதையும் போலீசார் கண்டுபிடித்து விட்டனர். அந்த காரையும் கைப்பற்றி போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வந்தனர். இப்படி போலீசார் ஒருபுறம் விசாரணை நடத்தி கொண்டிருக்க, பேட்டை எம்ஜிஆர் நகர் வெங்கப்பன் குளத்தின் கரையை அருகே அழுகிய நிலையில் ஒரு ஆண் சடலம் கிடப்பதாக அந்த வழியாக சென்றவர்கள் உடனடியாக பேட்டை போலீசாருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். உடனே மாநகர துணை போலீஸ் கமிஷனரான சரவணகுமார், டவுன் உதவி கமிஷனரான விஜயகுமார் மற்றும் போலீசார்கள் உடனடியாக சம்பவ இடத்திற்கு சென்று பார்வையிட்டனர். அப்போதுதான் இறந்து கிடப்பது காணாமல் போனதாக தேடிக்கொண்டிருக்கும் ஜேக்கப் ஆனந்தராஜ் என்பதும் அவர் கொலை செய்யப்பட்டிருப்பதும் போலீசாருக்கு தெரிய வந்தது. பின்னர் அவரது உடலை கைப்பற்றி போலீசார் பிரேத பரிசோதனைக்காக நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து போலீசார் நடத்திய விசாரணையில்தான் நாங்கள் சிக்கிக் கொண்டோம். போலீசார் ஜேக்கப் ஆனந்தராஜுடைய காரின் சிசிடிவி வைத்துதான் என்னை அவர்கள் கைது செய்தனர். அதன் பிறகு என்னிடம் நடத்தின விசாரணையில்தான் நான் அனைத்து உண்மைகளையும் சொல்லிவிட்டேன். ஆனந்தராஜுக்கு முதலில் என் அம்மாவுடன் தவறான தொடர்பு இருந்தது. அதன் பிறகு அவர் என்னுடனும் பழக ஆரம்பித்தார். என்னையும் அடிக்கடி பல இடங்களுக்கு அழைத்துச் சென்று தனிமையில் இருந்து வந்தார். அப்போதெல்லாம் எனக்கு கொஞ்சம் பணமும் என் செலவுக்கு கொடுப்பார். எனக்கு ஏற்கனவே பிரின்ஸ் ஜோசப் என்பவருடன் பழக்கம் இருந்தது. அந்த பழக்கத்தின் காரணமாக தான் கணவரே என்னை விட்டு பிரிந்து சென்றார். அதன் பிறகும் நான் பிரின்ஸ் ஜேக்கப்புடனும் பழக்கம் வைத்துக் கொண்டேன். ஜேக்கப் ஆனந்தராஜுடனும் பழக்கம் வைத்துக் கொண்டேன். ஒருவருடனும் உடல் சுகத்துக்காக இன்னொருவருடனும் பணத்துக்காகவும் நான் நெருங்கி பழகி வந்தேன். அப்போதுதான் நான் பிரின்ஸ் ஜேக்கப்புடன் என்னுடைய வீட்டில் உல்லாசமாக இருந்தபோது திடீரென ஜேக்கப் ஆனந்தராஜும் வந்துவிட்டார். ஜேக்கப் ஆனந்தராஜ் வந்தவர் நான் பிரின்ஸுடன் தனிமையில் இருப்பதையும் பார்த்துவிட்டார். அதனால் தான் எங்களுக்குள் கைகலப்பு ஏற்பட்டது. ஒரு கட்டத்தில் ஆத்திரமடைந்த நானும் என்னுடைய காதலனும் சேர்ந்து ஜேக்கப் ஆனந்தராஜை கொலை செய்து அவருடைய உடலை எடுத்து சென்று குடத்துக்கு அருகே போட்டுவிட்டு இந்த வழக்கை திசை திருப்பும் நோக்கத்தோடு அவருடைய செல்போனை மதுரைக்கு எடுத்து சென்று அவருடைய மகளுக்கு ஃபோன் செய்து தந்தையை கடத்திவிட்டதாக சொல்லி மிரட்டி திசை திருப்ப முயற்சி செய்தேன். ஆனால் அவருடைய பாடி கிடைத்து நாங்கள் இப்படி மாட்டிக்கொள்வோம் என நாங்கள் கனவிலும் நினைக்கவில்லை என்று நான் போலீசாரிடம் வாக்குமூலம் அளித்தேன். அதைத் தொடர்ந்து போலீசார் என்னையும் என் காதலனான பிரின்ஸ் ஜேக்கப்பையும் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்துவிட்டனர். ஜேக்கப் ஆனந்தராஜ் என்னுடன் தவறான தொடர்பில் இருந்ததை அறிந்த அவருடைய மனைவியும் அவருடைய மகளும் ஒட்டுமொத்த உறவினர்கள் நண்பர்கள் என அனைவருக்கும் அது பேர் அதிர்ச்சியை தான் கொடுத்தது.
இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.